ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, chithamur. வாழ்வியல் பெருக்கல். மாணவர்களே, நாம இப்போ ஒரு பொம்மை கடைக்கு வந்திருக்கோம். நமக்கு பிடித்த பொம்மைகள் இருக்கு. மான் பொம்மை இருக்கு, கரடி பொம்மை இருக்கு, குரங்கு பொம்மை இருக்கு, யானை பொம்மை இருக்கு, பூனை பொம்மை இருக்கு, புலி பொம்மை இருக்கு, எல்லா பொம்மையும் இருக்கு. இப்ப நீங்க பிடிச்ச பொம்மைய எப்படி வாங்க போறீங்கன்னு பார்க்கலாம்.
என்ன பொம்மை வேண்டும்? உனக்கு என்ன பொம்மை வேண்டும்?
மானு பொம்மை வேண்டும். எனக்கு மானு பொம்மை வேண்டும்.
எத்தனை பொம்மை வேண்டும்? உனக்கு எத்தனை பொம்மை வேண்டும்?
இரண்டு பொம்மை வேண்டும். எனக்கு இரண்டு பொம்மை வேண்டும்.
ஒரு மான் பொம்மையின் விலை 300 ரூபாய்.
இரண்டு மானின் பொம்மை 600 ரூபாய். என்ன பொம்மை வேண்டும்? உனக்கு என்ன பொம்மை வேண்டும்?
நாய் பொம்மை வேண்டும். எனக்கு நாய் பொம்மை வேண்டும்.
எத்தனை பொம்மை வேண்டும்? உனக்கு எத்தனை பொம்மை வேண்டும்?
மூன்று பொம்மை வேண்டும். எனக்கு மூன்று பொம்மை வேண்டும்.
ஒரு நாயின் பொம்மை 300 ரூபாய்.
மூன்று நாயின் விலை 900 ரூபாய்.
உனக்கு என்ன பொம்மை வேண்டும்? உனக்கு என்ன பொம்மை வேண்டும்?
புலி பொம்மை வேண்டும். எனக்கு புலி பொம்மை வேண்டும்.
எத்தனை பொம்மை வேண்டும்? உனக்கு எத்தனை பொம்மை வேண்டும்?
5 புலி பொம்மை வேண்டும். எனக்கு 5 புலி பொம்மை வேண்டும்.
ஒரு புலி பொம்மை விலை 6 ரூபாய்.
5 புலி பொம்மை 3000 ரூபாய். என்ன பொம்மை வேண்டும்? உனக்கு என்ன பொம்மை வேண்டும்?
எனக்கு குரங்கு பொம்மை வேண்டும். எனக்கு குரங்கு பொம்மை வேண்டும்.
எத்தனை பொம்மை வேண்டும்? உனக்கு எத்தனை பொம்மை வேண்டும்?
6 பொம்மை வேண்டும். எனக்கு 6 பொம்மை வேண்டும்.
ஒரு குரங்கின் பொம்மை 500 ரூபாய்.
ஆறு குரங்கு பொம்மை விலை 3000 ரூபாய்.